அனைவருக்கும் வணக்கம். I am Vasuki. நம்ம வந்து இந்த எக்ஸாம் பக்கத்தில் வரப்போகிறதுனால நம்ம டெய்லி ப்ராக்டிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதாவது ரிலேட்டடாக இப்போ ஒரு ஃபஸ்ட் Sum பார்த்தோன்னா அதுக்கு ரிலேட்டடாக அதை சால்வ் பண்ணுற மாதிரியாவும் கொஸ்டின்ஸ் 4 ப்ளேஸ் பண்ணியிருக்க. அடுத்து அது உங்கள் ப்ராக்டிக்ஸ் சம்க்காக நீங்கள் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்துட்டு அதே மெத்தடில் சால்வ் பண்ணிங்கன்னா அது 4 சம்மும் சால்வ் பண்ணிடலாம். இன்னும் 50 டேஸ் தான் இருக்கிறதுனால எக்ஸாமுக்கு டெய்லி 5 சம்ஸ், டெய்லி 5 சம்ஸ்ன்றப்போ நீங்கள் வந்து எக்ஸாமுக்குலாம் நிறையா ப்ராக்டிக்ஸ் பண்ணிடுவீங்க. ரீசனிங்லேருந்து தான் டெய்லி 5 சம்ஸ் வரப்போகுது. ஸோ ரீசனிங் முக்கியம் தெரியும், 10 கொஸ்டின் வருதுன்னு தெரியும். ஸோ நீங்கள் வந்து டெய்லி ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் Sum பார்க்கலாம். அது மாதிரி மீதம் இருக்கிற சம்ஸ், நான் போடாத சம்ஸை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தேன், பட் இன்னும் யார்கிட்ட இருந்துமே கமெண்ட் வரல. அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, எதுவுமே தெரியாமல் வீடியோஸ் போடுறதுல என்ன இருக்குது, உங்களோட சஜஷன் சொன்னால் தான் எனக்கு கொஞ்சம் அதில் மாற்றிக்க தோணும். ஸோ நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் சொல்லுங்கள், ஆன்சரையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நேற்றும் டைஸ் பார்த்தோம், இன்றைக்கும் டைஸ் தான். அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சம்ஸ்லாம் இன்றைக்கி வந்திருக்கு. நேற்று ரிலேட்டட் இருந்துச்சு, இன்றைக்கும் ரிலேட்டட் தான். பட் அதில் என்னென்ன வெரைட்டி ஆஃப் இருக்குது, எப்போயுமே நம்பர்னு நினப்போம். நம்பர் மட்டும் இல்லை, கலர்ஸ் கொடுப்பாங்க, டாட்ஸ் கொடுப்பாங்க, ஏபிசிடி கொடுப்பாங்க, அந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு டைஸோட மேல் பரப்பு கொடுத்துட்டு கீழ்காணும் வடிவம் ஒரு தாயக்கட்டையின் மேல் பரப்பை காட்டுகிறது. கீழே கொடுக்கப்பட்ட இணைகளில் எது எதிர்பக்கங்களில் அமையாத இணை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி டயஸோட மேல் பக்கம் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா எதிர்பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 3 எதிர்பக்கம், 2 4 எதிர்பக்கம், 6 5 எதிர்பக்கம். இப்படி தான் அந்த டயஸோட முகப்பு பக்கத்தோட எதிர்பக்கங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா 1 3 எதிர்பக்கமாக, அப்போ 1 3 எழுதிடுவோம். அதுக்கடுத்து 2 4 எதிர்பக்கம், 6 5 எதிர்பக்கம். இப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 1 3 இருக்குது, 2 4 இருக்குது, 6 5 இருக்குது. அப்போ அமையாத பக்கங்கள் என்ன? ஆப்ஷன் டி 1 4 அமையாது. ஏன்னா இது வந்து எதிர்பக்கங்களே கிடையாது, இது வந்து பக்கத்து பக்கத்தில் அடுத்துள்ள பக்கங்களாக இருக்கும். இப்போ இந்த Sum புரிஞ்சுதா? இந்த மாதிரியே தான் ஆப்போசிட் நம்பர்ஸ் கண்டுபிடிக்கணும். நேற்று நடத்துனதை வச்சு இந்த செகண்ட் Sum பாருங்கள், நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இந்த செகண்ட் Sum வந்து நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டைஸ்லேயே கலர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்களா, இது கலர்ஸ் வச்சுருக்கு. இந்த Sum சால்வ் பண்ணுறேன். அதுக்கடுத்து இருக்கிற 2 சம்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீல நிறம் எங்கே பிளேஸ் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஒரு 2 டைஸ் எடுத்துட்டாலே மோஸ்ட்லி நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட் 2 எடுத்துக்கலாம், ஏன்னா ரெண்டுலேயுமே நீலம் இருக்குது, இந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்கு நீலம். அப்போது நீலத்தோட அடுத்துள்ள பக்கங்கள் அதோட எதிர்பக்கங்களாக வராதுன்னு நம்மளுக்கு ஷுவராக தெரியும். பார்த்தீங்கன்னா நீலம். நீலத்துக்கு அடுத்துள்ள பக்கங்கள் என்னென்ன இருக்குது? பச்சை, சிகப்பு. செகண்ட் டைஸில் பார்த்தீங்கன்னா சிகப்பு ஆல்ரெடி இருக்குது, அப்போ ஆரஞ்சு. அப்போ இந்த மூணு பக்கங்களும் இந்த மூணு நிறங்களும் கண்டிப்பாக அதோட எதிர்பக்கமாக இருக்காது. இன்னும் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா வேறு ஏதாவது பாருங்கள். இங்கே தேர்டில் பார்த்தீங்கன்னா நீலம் இருக்குது. இந்த நீலத்துக்கு இப்போ இது ரெண்டும் அடுத்துள்ள பக்கங்களா, அதாவது அட்ஜசன்ட் சைட்ஸ். அட்ஜசன்ட் சைட்ஸாக இருக்கும்போது அதோட ஆப்போசிட் சைடாக அது இருக்காது. அப்போ ஊதாவும் பச்சையும் அதோட அட்ஜசன்ட் சைட்ஸ், அடுத்துள்ள பக்கங்கள். அப்போது கீழே பார்த்தீங்கன்னா பச்சை ஆல்ரெடி எழுதிட்டோம். அப்போ எழுதாத நிறம் இன்னும் என்ன? ஊதா. அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 கலர்ஸுமே இதில் வந்துடுச்சு. அப்போ இந்த 4 கலர்ஸுமே நீலத்தோட ஆப்போசிட்டாக இருக்க போகிறதில்ல. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊதாவும் ஊதா மஞ்சள் கொடுத்துருக்காங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஊதா பச்சை. இங்கே லாஸ்ட் 2 டைஸ் ஈஸியாக பார்க்கணுன்னா நீங்கள் லாஸ்ட் 2 டைஸை பார்த்துருக்கலாம், நான் அதை கவனிக்கல. பார்த்தீங்கன்னா ஊதாவும் பச்சை இருக்குது, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஊதாவும் பச்சை இருக்குது. அப்போது நீலத்துக்கு அட்ஜசன்ட் சைடு ஊதாவும் பச்சை, இங்கே மஞ்சளுக்கு அட்ஜசன்ட் சைடு ஊதாவும் பச்சை. அப்போது நீலமும் மஞ்சளும் தான் ஆப்போசிட் சைடாக இருந்திருக்கும். நீலமும் மஞ்சளும் தான் ஆப்போசிட் சைடாக இருந்திருக்கும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் எங்கே இருக்குது? Option A. நீலத்துக்கு ஆப்போசிட் சைடு என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். லாஸ்ட் 2 டைஸ் பார்த்து நீங்கள் வேகமாகவும் சால்வ் பண்ணிடலாம். இல்லை ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்ஜசன்ட் சைட்ஸ்லாம் எழுதிட்டு அதுக்கடுத்து ஆப்போசிட் சைட்ஸ் கண்டுபிடிக்கலாம். 2 வே ஆஃப் மெத்தட் இருக்குது. அடுத்த Sum பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனசதுரத்தை உருவாக்க முடியாது? உங்களுக்கு தெரியும் எது எது ஆப்போசிட்டாக இருக்கணும். ஒன்றாவது பிளேஸும் மூணாவது பிளேஸும் ஆப்போசிட்டாக இருக்கும், ரெண்டாவது பிளேஸும் நாலாவது பிளேஸும் ஆப்போசிட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்கும். அப்படி வச்சு நீங்கள் கீழே எந்த வடிவத்தை அமைக்க முடியாது அப்படின்னு ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கொஸ்டின் தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஷின். ஃபிஃப்த் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு பகடையின் வேறுபட்ட நிலைகளில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் 1 என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும் அப்படின்னு கேட்குறாங்க. 1க்கு ஆப்போசிட் என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தோன்னே தெரியுது இந்த 2 டைஸ் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணணுன்னு. சால்வ் பண்ணி என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை நான் படிக்க இன்னைக்கு ஆர்வமாக வந்தேன், ஆனால் ஒரு கமெண்ட் கூட இல்லை. கொஞ்சம் என்னடா அவ்வளோ சொல்லியும் ஒன்றும் பண்ணல. சரி, என்ன உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன், நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். வெயிட் பண்ணுறேன் உங்கள் கமெண்ட்காக. நாளைக்கு 5 வீடியோஸில் பார்க்கலாம். Thanks to all.